ஆலில மேல் பள்ளி கொண்ட அங்கமந்த நாதா
அலில் மேல் பள்ளி கொண்ட அமர்ந்த நாதா
அந்த இதங்கொண்ட இரணியனை மகனாய் கொண்டார்.
ஏய் மணியடா கூப்பிடுற மாதிரி
கொண்ட
இலங்கையோ இலங்கை வேந்தன் ராவணாதியோடு அந்த சூரவன சேனையெல்லாம் கொண்டு விட்டாய் நந்தனை போ. அந்த நாடால அந்த நாடால பிறந்த கர்ணன் தன்னை காக்க வேண்டிய
காக்க வேண்டி
நீ நயமுடனே பேசி கொண்டு விட்டாய் நந்தனை போ. அந்த காடால பிறந்த அர்ஜுனனை காக்க வேண்டிய
காக்க வேண்டி
நீ நயமுடனே பேசி கொண்டு விட்டாய் நந்தனை போ. அந்த துரியனிட சேனையெல்லாம் துரியனிட சேனையெல்லாம் கொண்டு மே குமித்து விட்டாய் கிருஷ்ணா. உன் மகிமையே நான் என்ன அறிவே கண்ணா, உன் உலகிலே உன் மகிமையே யார் அறிய போவாரோ?
ஆமா, போவாரோ கண்டதில்லை.
இதுவரைக்கும் யாரும் கண்டதில்லை. கண்ணா உன் பாதமே வந்தனோ. சாம்பசதா சிவ சாம்பசதா சிவ சாம்பசதா சிவ சங்கரனே. சாம்பசதா சிவ சாம்பசதா சிவ சாம்பசதா சிவ சங்கரனே. பம்பனி மாதா பரமாதையாளா நல்வரம் தாராய். ஐயா பம்பனி மாதா பரமாதையாளா நல்வாரம் தாராய். ஐயா வில்லாலடி பட்டு ஆவேசம் கொண்டீரே, அந்த வீடு பிள்ளை பெரும் பெற்றீரே. வில்லாலடி பட்டு ஆவேசம் கொண்டீரே, அந்த வீடு பிள்ளை பெரும் பெற்றீரே.
ஐயா கல்லால் அடிபட்டு காயம் கொண்டீர், அந்த காணோ உரையும் பட்டீர். கல்லால் அடிபட்டு காயம் கொண்டீர், அந்த காணோ வடிவாயினால உரையும் பட்டீர். ஐயா காந்தி மரத்தாடி வீட்டில் இருந்தீர், அந்த அனுமத்திரான அமுதம் கேட்டீர். ஐயா காந்தி மரத்தாடி வீட்டில் இருந்தீர், அந்த அனுமத்திரான அமுதம் கேட்டீர்.
சாம்ப சதாசிவ சாம்ப சதாசிவ சாம்ப சதாசிவ.
ஆங்கரே அந்த அழைக்க குரல் தன்னை கேட்டு, அந்த அழைக்க குரல் தன்னை கேட்டு ஆதி கைலவாசன் தானா அந்த துதி பெறும் துதி பெறும் மக்களுக்கு நான் துன்பத்தை தீர்க்க வேண்டிய
அந்த தர்மத்தை நேரம் தோணத்துக்கு நேரம்
சடையனா சடையனா புலி தோளாடை சாத்திய விபூதி பூசிய
சாத்திய விபூதி.
நான் கைலாச வாசர் இதோ சபையை நாடி வருகின்றேன். நான் கைலாச வாசர் இதோ வந்து நான் கைலாச வாசர் இதோ வாரேன். கையில் மணி
ஏய்,
கைலாச வாசர் வந்து பொய்லாய் நாட நடந்தேன். நான் கைலாச வாசர் வந்து பொய்லாய் நாட நடந்தேன்.
சுவாமி.
ஐயா, நானும் இந்த சபைக்கு முன்பாக வந்தேன்.
ஆய் ஆய் ஆமாங்க.
என்னை பார்த்தால் யார் என்று விளக்கம்.
ஆய் சொன்னா தெரியுங்க.
பெரிது பெரிது புவனம் பெரிது.
புவனமோ வெறியது.
புவனத்தை படைத்தவனோ நான்முக தேவன்.
நான் முகன்.
நான்முக தேவனோ விஷ்ணுவின் சொந்த உதித்தவன்.
ஆய் உதித்தவன்.
விஷ்ணுவோ பார்க்கடலில் பள்ளி கொள்பவன்.
ஆய் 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 அடக்கம்.
பார்க்கடலோ குருமுனிவர் கமண்டலத்துக்கு அடக்கம். கமண்டலமோ இந்த பூமியின் ஒரு
ஆய்
சுடு தண்ணீர் வச்சா கூட
சிறுதுளி மண்.
ஒரு சிறுதுளி மண்.
ஆமா,
ஆய்
பாப்பா
இந்த பூமியோ ஆயிரம்
ஆய்
சுடு தண்ணீர் வச்சு
வணங்காமுடி படைத்த ஆதிசேஷன் ஒரு
ஆய்
சித்திக்கிட்ட சுடு தண்ணீரை வச்சு
தலை பாரம்.
ஒரு தலைபாரம்.
குடிக்க சொல்லலாம்.
அப்படி இருக்க இந்த
ஆய்
தொண்டை கட்டிக்கும்.
ஆதிசேஷனோ பார்க்கடலில் பள்ளி கொள்பவன்.
ஆய் ஆமா.
சித்தப்பாவுக்கு
பார்க்கடலோ இந்த
ஆய்
எனக்கு வேணும் சுடு தண்ணி.
குருமுனிவர் கமண்டலத்துக்கு அடக்கம்.
ஆஹ
இந்த கமண்டலமோ
சித்தப்பாவுக்கு வச்சு குடிக்க சொல்லுமா.
ஆய்
அது உக்காந்துங்கிற
சிவனுக்கு அடக்கம்.
சிவனுக்கு அடக்கம்.
இந்த சிவனோ பார்வதி
ஆய்
உஷாக்கா
அடக்கம்.
ஆ சிவனோ சக்திக்கு அடக்கம். ஆய் ஆய் ஆய்
ஆமா, பார்வதி அடக்கம். இந்த பார்வதியோ அண்டத்துக்கு அடக்கம்.
வச்சு இந்த வாங்கின்னு போடா,
அடக்கம்.
இந்த அண்டமோ
வாங்கி கொடுறா உன்
ஆய் தொண்டருக்கு அடக்கம்.
தொண்டருக்கு அடக்கம். இப்படி சொல்லப்பட்ட
இந்தா அவங்ககிட்ட குத்தா அனுப்பு போ, வச்சு
ஆய்
இந்த குரு பெரியவர்கள் அமர்ந்திருக்கக்கூடிய சபையில்
எடுத்து போடு. வாங்கி தொண்டை கட்டி நீ செல்லு
ஆமாங்க. ஆய்
என் விளக்கம்
என்ன
சொன்னா தெரியுங்களாங்க.
எதனால் இந்த ஆறு ஆறு சாத்திரம், அறுபத்தி நான்கு கலைக்கானம், பதினெட்டு
ஆறு சாஸ்திரம், அறுபத்தி நாலு கலை காணம்,
தொண்டை கட்டி.
புராணம்,
பதினெட்டு புராணம்,
ஆமாம்,
தொண்ணூத்தி ஆறு தத்துவம், இப்படி சொல்லத்தக்க இந்த குரு பெரியவர்கள்
தொண்ணூத்தி ஆறு தத்துவம். ஆய்
ஏன் சொன்னா கூட செய்ய மாட்டான்.
அமர்ந்திருக்கின்றார்கள் அல்லவா?
ஆய் ஆமா
நாம் அந்த அளவு கற்றவர் இல்லை. ஏதோ நம்ம சிற்றறிவுக்கு ஏற்றவாறு நாடகத்தை நடத்த முன் வந்திருக்கோம்.
ஆமாமா.
நாமெல்லாம் அந்த அளவு கற்றவர் இல்லை.
ஆஹ ஆய்
அதுவும் தவிர கைலாயமே பொற்பிடமாய் அமர்ந்திருக்கக்கூடிய
நீ மாமங்கிட்ட கொடுத்துட்டு போடா, போய் வாங்கியாடா தமிழ்நாடு
கூடிய
ரெண்டாயிரத்தி பதினோரு நெத்தியம் படைத்த
சீட்டு அவ ஏற்றுன்னு வர மாட்டா.
இரண்டாயிரத்தி பதினோரு நேத்திரம் படைத்த
போ
உமா பரமேஸ்வர மூர்த்தி என்று விளக்கம்
போ சாமி.
அப்படி ஆகட்டுங்க.
தெரிந்து கொண்டாயா?
ஆய்
இன்றிரவு எதற்காக நாடகம் என்றால், இந்த பீமானந்தர புதூர் கிராமத்தில் வெங்கடேச பெருமாள் நாடகம் நடந்து வருகின்றது.
எதற்காகவோ? ஆய் ஆஹ ஆய்
எதனால் நடக்கின்றது என்றால்,
எதற்காகவோ?
என் தம்பியாகப்பட்ட வெங்கடேஷ் என்பவர் இந்த நாடகத்தை நடத்த முன் வந்துள்ளார்.
ஆய் ஆய் ஆஹ தாள குற்றம், மேல குற்றம், சொல் குற்றம், எத்தனையோ குற்றங்கள் இருந்த போதிலும் ஆய்
இதில் தாள குற்றம், மேல குற்றம், சொல் குற்றம், எக்குற்றம் இருந்தாலும் ஆமா, தன் பிள்ளை தவறு செய்தால் எவ்வேறு மன்னிப்பீரோ அவ்வேறு மன்னித்து அந்த எம்பெருமான் துணை இருந்து அவங்க குடும்பத்தில் பட்டி பறித்து பால்பான பங்கி ஒன்று கோடி ஒன்று லட்சமாக வாழ வேண்டும்.
ஆய் ஆமா ஆய் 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 வாழ வேண்டும் என்று இறைவன்.
அது வந்து வருவான். என் விளக்கம் தெரிந்து கொண்டாயா?
ஆ அப்படி ஆகட்டுங்க சுவாமி.
அதே நந்திகசபா மற்ற தெரிவிக்கட்டுமா?
ஆய்
நான் அருணாச்சல ஈஸ்வரி வந்தேன்.
வந்து
இப்பதான் வேகம் கட்டினாக்கா எங்களுக்கு
பிள்ளையாக தான்
இல்லைம்மா.
அருணையும் பதியத்தானே ஆண்டு வந்தான்.
ஆமா.
வல்லாளராஜனோ அருணையின் பதியத்தான் ஆண்டு வந்தார்.
ஹாய்.
போயண்டா மாமா கிட்ட கொடுத்துட்டு போய் வாங்கி
ஆஹா.
அவருக்கோ
ஹாய்.
கொடுத்தா போடா.
நீண்ட காலமாக
அவ எட்டுமா மாட்டா மாத்தின்னு போய்
நீண்ட காலமாக.
குழந்தை என்பது கிடையாது.
அப்பா
ஆமா.
அதற்கு அவர் என்ன செய்தார் தெரியுமா?
இது கூட மதி கேட்டுடா, அவ கூட மதி கேட்டு
என்ன செய்தாரோ?
மன வருத்தத்தோடு
ஹாய்.
போ தொண்டை கட்டிக்கணும்.
ஒரே தவத்தை செய்து கொண்டிருந்தார்.
ஆஹா.
அப்பொழுது நான் என்ன செய்தேன் தெரியுமா?
ஹாய். என்ன செய்தீர்களோ?
அவன் மனதை சோதிக்க வேண்டும் என்று நான் ஒரு வயதான கிழவராக சென்றேன்.
ஹாய். ஹாய். ஆஹா. நீங்க.
ஆமா, அந்த வயதான கிழவராக சென்று அவன் இடத்தில் ஒரு என்ன கேட்டேன் தெரியுமா?
ஹாய். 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 என்ன கேட்டீர்களோ?
வல்லாளராஜனுக்கோ இரண்டு மனைவிமார்கள்.
ஹாய். ஆஹா.
அப்படி இருக்க, அடே வல்லாளராஜரே, நீங்களும் கேட்கக்கூடிய பொருளை கொடுப்பவர், அதனால் எனக்கு ஒரு வர வேண்டும், அப்ப கொடுப்பீர்களா என்று கேட்டேன்.
ஹாய். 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 கொடுப்பவர். ஹாய். ஆ, என்ன வரமோ? ஆஹா.
அதற்கு அவர் என்ன தெரிவித்தார்?
என்ன தெரிவித்தார்?
ஆனால் சாமி, நீங்கள் என்ன வரம் கேட்கின்றீர்களோ நான் அப்படியே கொடுக்கிறேன் என்று தெரிவித்தார்.
ஹாய். ஆமா. ஆஹா.
அது
அப்பொழுது நான் என்ன வரம் கேட்டேன் தெரியுமா?
என்ன வரம் கேட்டீங்க?
எனக்கோ உங்கள் நாட்டில் ஒரு தேவதாசி வேண்டும் என்று கேட்டேன்.
ஹாய். ஆமா. ஆஹா.
அப்படி கேட்கின்ற போது அவர் என்ன
ஹாய்.
ஏய் போட்டோ
தெரிவித்தார்?
ஹாய்.
எடுங்க, எப்படி நின்னுன்னு வர?
என் நாட்டிலே ஆயிரம் தேவதாசி இருக்கின்றார்,
ஆமா.
முன்னாடி போய் போட்டோ எடுக்கணும்டா. ஏன்டா எல்லாத்தையும் விட்டுட்ட?
அந்த தேவதாசியிலே உங்களுக்கு ஒரு தேவதாசி
ஹாய்.
ஆமா,
நான் தருகிறேன் அப்படி என்று தெரிவித்தார்.
தருகிறேன் என்று தெரிவித்தார். ஆஹா.
அதற்கு நான் என்ன அப்படி ஆகட்டும் என்று என்னை அழைத்து சென்றார்.
என்ன செய்தீர்களோ? ஹாய். ஹாய்.
நானும் அந்த முனிவர்
ஹாய்.
ரொம்ப பத்திது பாப்பா.
வீட்டுக்கு சென்றிருக்கின்றேன்.
ஆஹா.
அப்பொழுது அந்த தேவதாசி வீட்டுக்கு செல்லுகின்ற போது ஆயிரம் தேவதாசிகள் இருந்தார்கள்.
ஹாய். ஹாய். இருந்தாலும்
அந்த ஆயிரம் தேவதாசி வீட்டிலையும்
அவன் கேரளா இல்ல
ஹாய். தண்ணி அடி, தண்ணி அடி, தண்ணி கலந்து அப்படியே ஊத்து.
ஆயிரம் தேவதாசி வீட்டிலையும் ஒரு முனிவராக நான் அவதாரம் எடுத்தேன்.
ஆ. நீங்க.
ஆமா, ஆயிரம் தேவதாசி வீட்டுக்கு சென்று பார்த்தேன்.
ஆஹா. என்று பார்த்தால்.
ஆனா என்னடா அது, இப்படி ஒரு சோதனை இருக்கின்றது.
ஹாய். ஆஹா.
சுடு தண்ணி தான்
இவரோ ஒரு தேவதாசி வேணும் என்று கேட்டார்.
ஆமா.
நம்ம இடத்திலே ஆயிரம் தேவதாசிகள் இருக்கின்றார்கள்.
அங்கிள் அங்க தண்ணி போ.
இருக்கிறார்கள்.
நம்ம ஏதோ ஒரு தேவதாசியை
லட்சணா வேண்டாம், ஆயா இருக்கிறாங்க, தண்ணி போ.
ஹாய்.
ஏற்றுக்கொள்ளுங்கன்னு சொல்லலாம்.
ஆமா.
ஆயிரம் தேவதாசி வீட்டிலும் சென்று பார்த்து
அப்படி போ. இப்ப தண்ணி அங்க இருக்கு பாரு
இந்தா சுடு
ஆயிரம் தேவதாசி வீட்டிலும் ஒரு
கேன்ல.
தண்ணி இருந்தா குடி,
முனிவர் அமர்ந்திருப்பதை கண்டார்.
தம்பி தம்பி ரெண்டு
சுடு தண்ணி தான் குடி, குடி குடி, சுடு தண்ணி
ஆயிரம். ஆஹா. ஹாய்.
சுடு தண்ணியா என்ன குடு.
முனிவர் அமர்ந்திருப்பதை பார்த்து,
தான் குடி.
பார்த்து.
ஆஹா, இது என்ன சோதனை என்று
ஹாய். என்ன சோதனையோ தெரியவில்லை.
ஐதக்கன் சிந்தனையோடு வந்தார்.
ஆஹா.
அவங்க மனைவிமார்களோ இடத்தில் வந்து
ஹாய். ஹாய்.
இந்தா
ஐயா என்ன ஆசை சிந்தனையோடு இருக்கிறேன் என்று கேட்டார்.
ஆ
இதில் பிடிப்பா தண்ணி,
ஆஹ ஆ
அதற்கு அந்த வல்லராஜன் என்ன தெரிவித்தார் தெரியுமா?
இதில் பிடிச்சிக்க, அப்படியே பிடிச்சிக்க டம்ளர்.
என்ன தெரிவித்தார்?
இவரோ ஒரு தேவதாசி வேண்டும் என்று கேட்டார்.
ஆ ஆமாம்.
இதுக்கோ நான் என்ன தெரிவித்தேன்?
ஆ ஆ
என்னிடத்தில் ஆயிரம் தேவதாசி இருக்கின்றார், உனக்கு ஒரு தேவதாசி கொடுக்கிறேன் என்று தெரிவித்தேன்.
ஆஹ ஆஹ
ஆனால் பெண்ணே, நானும் ஆயிரம் தேவதாசி வீட்டுக்கு
ஆ ஆ
இஞ்சி போச்சு
சென்று பார்த்தேன்.
ஆ
ஆயிரம் தேவதாசி வீட்டில் ஆயிரம் முனிவர் அமர்ந்திருக்கின்றார்.
நோசி போச்சுன்னா தானே
முனிவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள்.
நான் எந்த தேவதாசி கொடுப்பது?
ஆஹ
எனக்கு மன வருத்தமாக இருக்கிறது என்று சொல்ல, அப்பொழுது அந்த வல்லாளராஜனோ அவங்க மனைவி கேட்கின்றார்கள், ஐயா நீங்களோ சம்மதப்பட்டால் நான் அவர் ஆசையை தீர்த்து விடுகின்றேன் அப்படி என்று சொல்ல, அதுக்கப்புறம் வல்லாளராஜன் மனைவியோ என்னை அழைத்து சென்றார்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா. ஆ ஆஹ ஆ ஆ ஆ ஆ வயதான கிழவன்.
நானும் ஒரு வயதான கிழவர். அழைத்து சென்று இருவரும் பஞ்சனமேட்டைக்கு அழைத்து சென்றார்கள்.
ஆ ஆ ஆஹ
பஞ்சனமேட்டைக்கு அழைத்து சென்று இந்த பக்கம் ஒரு பெண்ணும் இந்த பக்கம் ஒரு பெண்ணும் படுத்தார்கள்.
ஆ ஆ ஆ ஆ
நானோ அவங்க இடையில் நான் அமர்ந்து நான் படுத்தேன்.
ஆ ஆஹ ஆ
என்ன ஊடுகளு ரெண்டு பொண்ணு ரெண்டு பக்கம் இருக்கும் போது
ஆமா,
ஆ
எந்த பொண்ணு மேல நீ கை போட்டு சொல்லு, அதே ஒன்று செஞ்சு செம்பாடு.
ஆஹ
அப்படி நான் வெங்கடேசவா, அப்படியே நான் நடுவில் படுத்து நான் என்ன உருவம் எடுத்தேன் தெரியுமா?
இது தெம்பாக்குறியா? தெம்பா நித்தி அடி சுவாமி. ஆ என்ன உருவெடுத்தீங்களோ?
ஒரு குழந்தையாக உருவத்தை மாற்றினேன்.
குழந்தையாக மாற்றீங்க.
ஆமா, குழந்தையாக உருவத்தை மாற்றி அதோ வல்லாளராஜன் மகளோ மனைவிமார்களோ, ஆஹா யாரோ ஒரு வய வயதான கிழவர் வந்தார்.
ஆஹ ஆ ஆ ஆ ஆ ஆமா.
அவரோ என்ன
ஆ
இறக்கான்
தெரிவித்தார்?
ஆ
போயிட்டு வந்து தந்த போய் வந்துட்டேன்.
வயதான கிழவர் வந்து நம்ம அடைய வேண்டும் என்று நினைத்தார்.
நினைத்தார்.
பார்த்தால் நம் பக்கத்திலே படுத்தார் பஞ்சமரத்தில்.
ஆ ஆமா.
படுக்கின்ற சமயத்தில் ஒரு அழுகின்ற குழந்தையாக மாறினேன்.
ஆ ஆஹ ஆ ஆ
அப்படி மாறி அழுது கொண்டே இருந்தேன். ஓ ஓ ஓ என்று கத்திக் கொண்டிருக்கின்ற போது அந்த வல்லாளராஜன் இடத்தில் தூக்கி சென்றார்கள்.
ஆமா. ஆ
அதுக்கு பேர்
ஆ ஆ
சென்று
அப்ப நீங்க தான் அண்ணாமலையாரா?
டீ குடிக்குமா?
ஆஹா.
அப்பொழுது
அரோகரா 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 அரோகரா.
இல்ல சாமி வச்சான்னு பார்த்தேன், எவ்வளவு தூரம் எகுத்துன்னு பார்க்கலான்னு பார்த்தேன்.
அப்படி சென்று நந்திகேசவா, அப்படி சென்று காலங்கள் சென்று கொண்டிருக்கிற டைம் இல்ல.
ஆ ஆ ஆமா.
அப்படியே சென்று அந்த வல்லாளராஜனுக்கோ பிள்ளை இல்லாத குறைய நான் பிள்ளையாக இருந்து உங்களுக்கு ஈமச்சடங்குகள் நான் செய்கின்றேன், நீங்க எதுக்கொன்றும் கவலைப்பட வேண்டாம் அப்படி என்று நான் தெரிவித்தேன்.
ஆ ஆ ஆமா. ஆ செய்கிறேன் நன்றி, கவலைப்பட வேண்டாம் என்று தெரிவித்தீங்க. ஆஹ ஆ அப்படியே ஆகட்டுங்க.
மற்ற விளக்கம் தெரிவிக்கின்றேன். நான் பிட்டுக்கு மண் சுமந்த ஆதியும் நானே பரஞ்சோதியும் நானே. பரஞ்சோதியும் நானே. அடே நந்திகேசவா, நானோ பிட்டுக்கு மண் சுமந்த ஈசன்.
ஆ ஆ ஆ
எப்படி என்றால் ஒரு அரசனோ பாண்டிய மன்னன் ஒருத்தர் இருந்தார். அவர் மதுரையை ஆண்டு கொண்டிருந்தார்.
ஆமாம், இருந்தார்.
அப்பொழுது அவருக்கோ அந்த மதுரையாகப்பட்ட ஏரியாகப்பட்டது உடைந்து விட்டது.
ஓ, ஏரியாகப்பட்டது உடைந்து விட்டது.
ஆமா, அவர் அரசாட்சி செய்து கொண்டிருந்த மதுரை அரசாட்சி செய்து கொண்டிருந்தார் பாண்டிய மன்னன்.
ஆமாம்,
அந்த இடத்தில் ஒரு ஏரியாகப்பட்டது உடைந்து விட்டது.
உடைந்து விட்டது என்று
அந்த ஏரியை கட்ட வேண்டும் என்று வீட்டுக்கு ஒரு ஆள் வர வேண்டும் என்று கட்டளையிட்டான்.
ஓ, அந்த ஏரியை மண்ணு கட்டுறதுக்கு வீட்டுக்கு ஒரு ஆள் வர வேண்டும்.
தம்பி, எனக்கு வாய்ப்பேச மேல ஆசை வந்து நான் தோலை உரிச்ச மாதிரி இவர் என்ன பண்ணாரு சோழ நாட்டுல
ஆமா,
என்ன பண்ணாரு?
அங்க ஏரி கட்டு பண்ணாங்களா, அதுக்கு ஆளு ஒண்ணு ஆளு ஒண்ணு ஒரு ஒரு ஊரா தேடின்னு வராங்க திப்பித்து விட்டு.
ஆமா. ஓஹோ,
இப்படி வரும்போது சாமி எதிர்க்கு போயிடுச்சு.
ஆ
அப்படி அப்படி தெரிவிக்க அங்கேயோ ஒரு அம்மையார் இருந்தார்கள்.
தெரிவிக்க அந்த ஏரி கரையில
ஏரிக்கரையில் ஒரு அம்மையார் இருந்தார். அவருக்கோ குழந்தை இல்லை.
குழந்தை இல்லை.
அவரோ அவங்களோ மனைவி மன வீட்டுக்காரும் இல்லை, பிள்ளையும் இல்லை.
ஆமாம், இல்லை.
இந்த ராஜனோ நம்ம கட்டளையிட்டு விட்டார், வீட்டுக்கு ஒரு ஆள் வர வேண்டும் என்று, நாம் யாரை அனுப்ப வேண்டும் என்று ஒரே ஐதக்கண் சிந்தனையோடு இருந்தார்.
ஆமாம், வர வேண்டும் என்று சிந்தனையோடு இருக்கிறீங்க நீங்க.
அவன் நான் இல்லை, அந்த அம்மையார் இருந்தார்.
அந்த அம்மையார்.
ஆமா, அப்படி அழுது கொண்டிருக்கின்ற போது அந்த அம்மையாரோ நானும் என்ன செய்தேன், அந்த வழியாக மண்வெட்டியும் தட்டையும் எடுத்து சென்றேன்.
ஓ, அந்த வழியாக சென்றிருக்கீங்க.
ஆமா ஆமா, நான் செல்கின்ற வழியில் அந்த அம்மையார் பார்த்தார். ஐயா, எனக்கோ வேலைக்கு ஆள் வேண்டும், என்னிடம் கொடுக்க வேண்டிய ச தக்க சன்மானம் எதுவும் கிடையாது, நானோ பிட்டை வித்து தான் தீவனம் செய்து கொண்டிருக்கின்றேன் அப்படின்னு அந்த அம்மையார் சொன்னாங்க.
கிடையாது. வீட்டுக்கு தருவீங்க சொன்னாங்க சொன்னாங்க.
ஆமா, நம்மளை பார்த்து. அதற்கு நான் என்ன செய்தேன், அம்மா எனக்கு பிட்டை அளித்தீங்கன்னா என் வயிற்றையும் நான் காப்பாற்றிக் கொள்ளுவேன், உங்க வீட்டு வேலையும் நான் செய்து வருவேன் அப்படி என்று நான் சென்று சென்று அந்த அம்மா இடத்தில் அந்த ஏரியாகப்பட்டது கட்ட வேண்டியது வீட்டுக்கு ஒரு ஆள் முறையிட்டார்கள்.
ஆமாம், செய்து வருவேன். ஆமாம்,
அவரவர் தக்கவாறு வேலையை முடித்து விட்டார். நான் என்ன செய்தேன் தெரியுமா?
என்ன செய்தீங்க?
அந்த அம்மா இடத்தில் அம்மா ஒரு தட்டு வாரி கொட்டுவது, ஆ ஒரு தட்டு வாரி கொட்டுவது அம்மா பிட்டு என்பது.
கொட்டுவது ஒரு தட்டு வாரி வாரி கொட்டுவது. ஓஹோ, ஒரு தட்டுக்கு ஒரு பிட்டு என்பது
ஒரு தட்டு வாரி கொட்டுவது அம்மா பிட்டு என்பது.
என்பது
இப்படியே ஒரு தட்டு வாரி கொட்டுவது அம்மா பிட்டு என்பது.
என்பது.
இப்படியே நான் அந்த பிட்டை நானே வாரி ஒண்ணு உண்ணு விட்டேன். அவரவர் வேலையை முடித்து விட்டார்கள்.
ஓ முடியவில்லை.
என் வேலை முடியவில்லை. அதற்காக அந்த பாண்டிய மன்னன் என்ன தெரிவித்தார் தெரியுமா?
என்ன தெரிவித்தார்?
அடே காவலாளிகளை, இவனை கூப்பிட்டு பிரம்பால் அடிங்கள் என்று சொன்னான்.
கூப்பிட்டு ஓ, என்று தெரிவித்தார்.
ஆமா, அப்பொழுது அந்த காவலாளிகளாகப்பட்டவர் என்னை வந்து பிரம்பால் அடித்தார்கள்.
ஊர்ல ஒரு கப்பாச்சிட்டு உள்ளவன் அவன் தப்பு செய்து தப்புன்னு சொல்ல மாட்டான்.
ஆ ஆமா.
நாலு பொம்பளாடி இந்த ஏறி வச்சு வராங்க கொஞ்சம் போட்டு பவுடர் அடிச்சுன்னு என் ஜாண்டை கொஞ்சம் ஊதி நான் பேசுவாளுங்க.
ஆமா. ஆமா. ஆமா.
அவங்களாம் ஒன்னா கூடினா அங்கே கெட்டவனியா தான் நிலவு நிலையணுவான்.
ஆமா.
இந்த ஐயாவும் அதான் சொல்லுது.
ஐயா அப்படிதான் சொல்றாங்க.
அப்படி பேசியிருந்தாங்களாம்.
ஆ ஆ
அப்புறம் தான் அந்த ஐயா பாட்டுலாம் உண்மை வெளி வந்து
வெளி வருது, வெளி வருது. ஆ ஆ உண்டு.
அப்படியே பிட்டை வாரி உண்டு அந்த காவலாளிகளோ என்னை பிரம்பால் அடித்தார்கள். அந்த பிரம்பால் அடித்த அடி என் மேல் மட்டும் விழவில்லை, இந்த உலகில் உள்ள அனைத்து ஜீவராசிகள் மேலே விழுந்தது.
விழவில்லை. ஓஹோ.
என் மேலே விழுந்தது, அந்த பாண்டிய மன்னன் மேலேயே அந்த அடி விழுந்தது. அதுதான் பிட்டுக்கு மண் சுமந்த ஈசன், பிரம்பால் அடிப்பட்ட நேசன்.
பழமொழி பழமொழி பழமொழி
விலகு பலிக்கின்றது.
நான் என்ன செய்தேன் தெரியுமா?
என்ன செய்தீங்க?
அந்த மதுரை அப்பொழுது அவன் ஐயோ அம்மா என்று நான் விட்டு பிரம்பால் அடித்தார் அல்லவா?
இதான் பழமொழி.
அப்பொழுது அந்த ராட்சசன் என்ன செய்தான் தெரியுமா?
என்ன செய்தீங்க?
ஐயோ அம்மா என்று கதறினான்.
ஓ, அம்மா என்று, ஐயோ அம்மா என்று
ஆ ஆமா, கதறினான். அப்பொழுது நான் என்ன செய்தேன்? என் சுயரூபத்தை மாத்தி மதுரை மதுரையிலே மதுரை மீனாட்சியாக அவதாரம் எடுத்தேன்.
என்ன சுவாமி செஞ்சீங்க?
ஓ, மதுரை மீனாட்சி
ஆமா, சொக்கநாத மீனாட்சியாக அவதாரம் எடுத்தேன்.
ஓ,
அதுவும் தெரிவிக்கின்றேன். நான் பக்தி மார்கண்டானுக்கா என்றும் பாடி
ஐயா
அந்த பக்தி மார்கண்டனோ பக்தி மார்கண்டனுக்கு என்ன செய்துவிட்டார் தெரியுமா?
ஆய் பக்த மார்கண்டனுக்கு ஆய் ஆ என்ன தெரிவித்தீர்கள்?
நீண்ட காலமாக குழந்தை இல்லாமல் இருந்தார்கள்.
ஆஹ
அப்பொழுது தந்தை தாயார் பார்த்து அரிதாக தவத்தை செய்தார்.
ஆய் ஆஹ ஆய் ஆஹ
அப்பொழுது குழந்தை இல்லை. யாருக்கு? அந்த நீர்கண்ட ஐயர்.
மிருகண்டையருக்கும் ஞானசுந்தரி அம்மாளுக்கும்
ஆ ஆ அவங்களுக்கும் குழந்தை இல்லை. ரொம்ப காலமா குழந்தை இல்லாமல் படித்து என்னை கோரி தவம் செய்தார்கள்.
ஆய் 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 ஆஹ ஆய்
அப்பொழுது நான் என்ன செய்தேன் தெரியுமா?
யாரு?
ஆய்
ஹலோ.
ஐயா, உங்களுக்கு
ஆய்
ஆ
நூறு வயது உள்ள குழந்தை வேண்டுமா?
நூறு வயது பிள்ளை வேண்டுமா?
இல்ல பதினாறு வயது உள்ள குழந்தை வேண்டுமான்னு என்று கேட்டேன்.
ஆய் நீங்க கேக்குறீங்க.
ஆமா, நூறு வயது உள்ள குழந்தை ஊன் குருடு செவிட்டுடன் இருக்கும்.
ஆஹ ஆய் ஊன் குருடு செவிடாக பிறக்கும்.
வைக்கட்டுமா?
ஆய்
யாரு?
பதினாறு ஆண்டு வாழக்கூடிய குழந்தை,
பதினாறு வயது வரையும் வாழக்கூடிய குழந்தையாகப்பட்டது.
அது அறிவும் அழகும் படிப்பும் கல்வியும் இருக்கும்.
ஆஹ
உங்களுக்கு எந்த குழந்தை வேண்டும் என்று கேட்டேன்.
ஆஹ என்ன தெரிவித்தார்களோ?
அப்பொழுது அவர் என்ன பதினாறு ஆண்டு காலம் வாழ்ந்தாலும் சரியே, அது நல்ல குழந்தையாக இருக்க வேண்டும்.
சரியா, கல்வி நாணத்தோடு இருக்க வேண்டும் என்று.
ஆமா, அப்படி என்று தெரிவித்தார்.
ஆஹ ஆய் ஆய் என்ன செய்தீர்களோ?
அப்பொழுது நான் என்ன செய்தேன்? அந்த பக்தி மார்கண்டனை பக்தி மார்கண்டன் உருவத்தை பார்த்து அவனுக்கு பிள்ளையாக நான் பிறந்தேன்.
ஆஹ ஆஹ ஆய்
பிறந்து அப்பொழுது என்னை என்ன செய்தார்கள் தெரியுமா?
ஆய்
பதினாறு வயது தான் அவருக்கு
ஆமா, பதினாறு வயசு தான்.
சீரும் சிறப்பமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறது அந்த குழந்தை.
ஆஹ
அப்பொழுது நான் வாழ்ந்து வருகின்ற சமயத்தில் அப்பா அம்மா பார்த்தார்கள், ஆஹா, நம்ம பிள்ளைக்கோ பதினாறு வயது தான் சொன்னோம், இன்றோடு பதினாறு வயது முடிகிறது.
ஆய் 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 ஆமா, பதினாறு வயது முடிய போகிறது.
அந்த பதினாறு வயது முடிந்து விட்டது.
ஆமா.
அவ்வளவுதான். பதினாறு வயது முடிந்து விட்டது.
ஆய் ஆய்
இந்த குழந்தைக்கு இன்றோடு அதான் ஈசன் அளித்த வரம் முடிகிறது அப்படி என்று.
ஆமா, காலன் என்று சொல்லக்கூடிய யமதர்மனாகப்பட்டவன் பிடித்து விடுவானே என்று ஆய்
ஆமா ஆமா. அப்பொழுது அந்த பக்தி மார்க்கம் என்ன அந்த பக்தி மார்க்கம் என்ன சொன்னா தெரியுமா?
என்ன தெரிவித்தாரோ?
அப்பா, நீ ஏதொன்றுக்கும் கவலைப்பட வேண்டாம், நான் சென்று அந்த ஈசனை கோரி அரிதாக தவத்தை செய்கிறேன்
ஆஹ ஆய் ஆஹ அரிதாக தவத்தை செய்கிறேன் என்று தெரிவித்தார்.
தெரிவித்தான்.
ஆய் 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 ஆய்
அப்பொழுது நான் என்ன செய்தேன் தெரியுமா? அந்த பக்தி மார்கண்டனோ என் லிங்கத்தை கட்டி பிடித்து பூஜை செய்து கொண்டிருந்தான்.
ஆஹ ஆய் ஆய் ஆய்
அப்பொழுது யம தூதர்கள் ஓட்டி வந்தார்கள். யம தூதர் ஓட்டி வந்து பாச கையை வீசினார் வீசினார்கள்.
ஆஹ ஆய் ஆய் கிட்ட நெருங்க முடியவில்லை.
அப்பொழுது ஒரே அனலாக வீசியது, கிட்ட நெருங்கவில்லை.
ஆய் ஆய் ஆய்
யம தூதர் ஓடினார். ஐயா, உங்கள் லிங்கத்தை கட்டி பிடித்து பூஜை செய்து கொண்டிருக்கின்றார், எங்களால் நெருங்க முடியவில்லை
ஆமா, கிட்ட நெருங்க முடியவில்லை. அக்னி சுவாலாகப்பட்டது வீசுகிறது.
வீசுகிறது அப்படி என்று தெரிவிக்க அப்புறம் அப்புறம் என்ன செய்த தெரியுமா?
ஆய் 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 ஆஹ ஆய் ஆஹ ஆய்
யமன் ஓடி வந்தான். யமன் ஓடி வந்து பாச கைதை வீசினான். வீசுகின்ற போது என் மீதும் அந்த பக்தி மார்க்கண்டன் மேல பட்டது.
பக்தர் மார்க்கண்டேயர் மேல் பட்ட உடனே ஆய் ஆய்
பட்ட உடனே எனக்கோ கோபம் பிரவேசித்து
அனல்
ஆய்
எனக்கோ கோபம் பிரவேசித்து அடே யமன் ஒரு காலில் உதைச்சேன்.
ஆஹ ஆய் ஆஹ விழுந்து ஆய்
அவன் ஓடி விழுந்தான். ஆமா, விழுந்த உடனே ஐயா, நீங்கள் தான் இவருக்கு பதினாறு வயது அளித்தீர்கள், இவருக்கோ அவருக்கு ஆயுசு முடிந்துவிட்டது, அதனால் என் கடமையை நான் செய்ய வந்தேன் அப்படி என்று அவர் தெரிவித்தார்.
ஆய் அழைத்தீர்கள். ஆய் ஆயுள் முடிந்து விட்டது. ஆஹ ஆய் ஆய் என்ன செய்தீர்களோ?
அதற்காக நான் என்ன தெரிவித்தேன்? அதே யமனே, இவனுக்கு பதினாறு வயது என்றால் என்றும் பதினாறு என்றும் பதினாறு வயதை ஆமா வரத்தை கொடுத்துட்டேன்.
ஆய் ஆமா. ஆஹ என்றும் பதினாறாக கொடுக்க வேண்டும் என்று வரத்தை கொடுத்துட்டீங்க. ஆஹ ஆமா
இன்னும் பேசிக்கொண்டே போகலாம், காலங்கள் கடந்து விட்டது, ஏதோ நேர காலம் முடிந்து விட்டது.
ஆ முடியும்.
ஆமா.
இப்பொழுது நான் அமர்ந்திருக்கின்றேன், வரக்கூடிய பக்தருக்கு
ஆய் ஆய் ஆய்
ஏ ரமேஷே,
காட்ட
ஆ ஆ
முக்கியமான சமாளம் நான் ஒரு வர வேண்டாம்.
அதான் நம்ம துண்ட மகாச்சாரம் தான்.
இது வரைக்கும் ஈஸ்வரன் நான் பார்க்கவே இல்லை.
ஆ ஆ
நான் இன்னைக்கிலிருந்து சாவுற வரைக்கும் ஒவ்வொரு நாளைக்கு ஒரு ஒரு கோட்டை சாப்பிட்டா எனக்கு போதையா இருக்கக்கூடாது.
ஆ
அப்பேற்பட்ட வரம் கொடுக்கணும்னு உன்னை வேண்டிக்கிறேன்.
அப்படியே.
அது கொடுத்துரு. ஏறாது. இருக்கு.
<laughs>